உள்ள தூரத்துல புலம்பி அழுவும் சத்தம், பொய்காலமாரோ போட்டு கணைக்கும் சத்தம், கட்டுத்தறியாடெல்லாம் கலைஞ்சு முழிக்கும் சத்தம், காட்டோர யாரோதான் ஒப்பாரி பாடும் சத்தம்.
அவர் தூரமா நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்தாலே போதுங்க. ஒரு 10 வருஷம் கூட நான் நினைச்சிட்டே இருந்துருவேன். போதும், அதுவே போதும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்ன விஷயங்கள் என்ன
அவர் இருக்காருங்க. அவருக்கு மேல என்னங்க வேணும்? மேல எதுவுமே வேண்டாம். அவர் தான் எல்லாமே. அவர் இருந்தாதான் தளபதி தான் எல்லாமே நாங்க இருக்கலாம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஒரு ஆக்டரா நீங்க அவர் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, ரிசீவ் பண்ணி.
ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கல. தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம். அவர் எப்ப நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்னா அவர் ஆக்டரா பார்த்தோம்? நாங்க ஆக்டரா பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
ஐயோ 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 ஐயோ.
டிவிக்கு தான் ப்ரோ.
கூட எங்க அம்மாவே அடிச்சான் ப்ரோ. அந்த காசு கூட எங்க அம்மாவை நீங்க அடிச்சிட்டு வந்தோம் ப்ரோ. அந்த காசு எனக்கு தேவையே இல்லை. அவன் கொடுக்குற காசுல தான் நாங்க வாழணுன்ற அவசியம் ஐடியா கிடையாது.
சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன். இவனை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும், அடிச்சுக்கணும்.
எனக்கு என் முன்னாடி வேணுமா விஜய் வேணும்னு கேட்டா தளபதி தானே.
அதுக்கப்புறம் நேரத்துக்கு கண்ட லேடிஸ் கூட சுத்தினுக்கிற, அதுவும் பிரெக்னன்ட் ஆகிற லேடிஸ் கூட.
பா, இது ஹவுஸ் ஓனர் வரதராஜன்.
எனக்கு என் அம்மா அப்பா முக்கியமோ இல்லையோ, எனக்கு தளபதி தான் முக்கியம்.
பாத்துட்டு பாருங்க, சொல்லுங்க.
நான் நீ தானே அடுத்து சிஎம் போதுமானா? நான் இருக்கேன், நான் தம்பி விட்டு தர மாட்டேன், நீ சொன்ன மாதிரி போதுமானா?
டேய், இப்படியே பேசிட்டு இருந்தா ஊசி எடுத்து உள்நாக்கிலே குத்திடுவேன்.
ஒருவேளை அவர் நேர்ல பாக்குற வாய்ப்பு கிடைச்சா என்ன பேசுவீங்க, என்ன பண்ணுவீங்க?
இன்னும் செத்துருணும், சத்தியம் செத்துருணும்.
இது என்னமோ எனக்கு சரியா படல.
இப்ப ஆதவ் சொல்றாரு, எதுக்காக விஜய் நாளைக்கு அரசியலுக்கு வந்தாரு அப்படின்னா, அவருக்கு அவர் எப்படி வாழ்றாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ பெரிய வாழ வைக்கணுமா? எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஐடியா பார்த்தீங்களா? இப்போ எல்லாத்துக்கும் நாளைக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் கொடுப்பியா? எல்லாத்துக்கும் ஈசிஆர்ல பங்களா கொடுப்பியா? இல்லை எல்லாத்துக்கும் trisha கொடுப்பியா?
அத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற? உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன். எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டப்பா.
தனிச்சு நின்னு ஜெயிச்சிருங்களா? எம்ஜிஆர் கூட்டணி ஜெயிச்சாரு. எங்க ஜெயிச்சாரு? கூட்டணி வச்சு 77 கூட்டணி வச்சு ஜெயிச்சாரு. 67 அண்ணா கூட்டணி வச்சு ஜெயிச்சாரு. தனிச்சு நின்னு யாருமே ஜெயிக்கல. ஜெயலலிதா 91 கூட்டணி ஜெயிச்சாங்க. இப்போ அவங்க இல்ல தலைவர், இப்போ அவங்க இல்ல தலைவர்.
4 பேர் 41 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அது மேல பழி நம்ம மேல போட ஏத்துக்க முடியுமா?
அப்ப நமக்கு
அதுக்கும் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கும் நம்மளுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து வெளியில அது நம்ம சொல்ல முடியாது. அது நீங்க இது பண்ணி
புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
என்ன 5000 ரூபான்னு கேக்குறேன். என்ன 5000 ரூபாய்? ஒரு ஒரு தமிழச்சிக்கும் வேலை பேசுறீங்களான்ற. எங்க கழுத்துல 5000 ரூபாய் பிரைஸ் டாக் விலை மாட்டி எங்களை விலை பேச நினைக்கிறீங்களான்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஒருத்தருக்கு 2500 ரூபாய் கொடுக்கணும், எப்படி கொடுக்கறதுன்னு நினைச்சேன். உடனே நித்யா போன் பண்ணா, ஏமா நீ காசு வந்துடுச்சு போன்ட்டு. 10:30 மணிக்கு போயிட்டு பேங்க்ல போய் எடுத்து அவங்களுக்கு உடனே கொடுத்த பாரு. அவருக்கு கோடி புண்ணியம் அவருக்கு.
அவங்க எல்லாம் குடும்பத்தை எடுத்து நடத்துற லேடிஸ். ஆனா இந்த பொம்பளை நின்னுக்கிட்டு 5000 ரூபாய் போட்டாரு, தளபதிக்கு பயந்துட்டாரு, விஜய பார்த்து பயந்துட்டாரு. எவ்வளவுமா பேலன்ஸ் ஆயிடுச்சு? 108 ரூபாய்.
முன்னறிவிப்புமே எந்த மாசத்துக்கு எல்லாம் சேர்த்தி போடுறோன்றது எதுவுமே இல்லை. ஆனா போட்டாரு காலையில. இதுல இருந்தே தெரியலையா ஸ்டாலினோட பயத்தை?
என்னங்க நீங்க, நான் பாட்டுக்கு கத்திட்டு இருக்கேன், நீங்க ஒண்ணுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
பள்ளி கட்டினா பஞ்சாங்கத்தை பார்க்கலாம், தவளை கட்டினா என்னத்தை பாக்குறது?
நேற்று விஜய் கூட்டத்துக்கு போன ஒரு லேடி பேசுறாங்க, ஸ்டாலின் வந்து பயந்துட்டாரு, ஏன்னா காலையிலே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் 5000 ரூபாய் போட்டுட்டாரு. இந்த 5000 ரூபாய் ஏன் போட்டாருன்னா விஜய்க்கு பயந்து தான் போட்டாரு, உங்களுக்கும் போட்டாங்களா அப்படின்னு கேட்டா, எனக்கும் வந்துருச்சு, 5000 ரூபாய் வந்துருச்சு, சரி காட்டுங்க மெசேஜை காட்டுங்கன்னு அவர் கேக்குறாரு. இந்த அம்மா மெசேஜை எடுத்து காட்டுது, பேலன்ஸ் எவ்வளவு தெரியுமா இருக்குது? 5108 ரூபாய். நேத்து மு க ஸ்டாலின் அந்த 5000 ரூபாய் போடலன்னா உன் பேலன்ஸ் 108 ரூபாய்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
உன் தலைவன் வந்து 1000 கோடி பேலன்ஸ் வச்சுன்னு இருக்கான். யாரு? விஜய். ஊழல் செஞ்சு வரி ஏய்ப்பு செஞ்சு 1000 கோடி பேலன்ஸ வச்சுக்கிட்டு அவன் சுத்தின்னு இருக்கான். நீ அவன் பின்னாடி போய் எவ்வளவு தெரியுமா பேலன்ஸ் வச்சுன்னு இருக்க? 108 ரூபாய் பேலன்ஸ வச்சுக்கிட்டு மு க ஸ்டாலின் பயந்துட்டாரு. எங்க அண்ணன் தட்டுவாரு தூக்குருவாரு கோப்பைன்னு மு க ஸ்டாலின் பயந்து எங்களுக்கு எல்லாம் 5000 ரூபாய் போட்டு
வெந்த புள்ள வேலை பார்த்தாங்க.
வேலு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து வேலு தான் கொடுக்குறாங்க. அதை நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, தீய சக்தியை அழிக்கக்கூடிய, அதாவது முருகன் வந்து சூரசம்ஹாரம் பண்ற மாதிரி எங்க அண்ணா வந்து இப்ப நடக்கிற ஆளுங்கட்சியை சூரசம்ஹாரம் பண்றதுக்காக தான் அந்த வேலை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்க எங்க அண்ணா கையில கொடுக்குறோம்.
வீராதி வீரர்களால் முடியாத காரியம் இந்த வேசி மகனாதான் முடிய போய்.
அவரை நாங்க வந்து கடவுளா பாக்குறோம். அவர் வந்தா ஆட்சி மாறும், ஒரு நல்லது நடக்கும், பெண்களுக்கு முக்கியமா பாதுகாப்பு இருக்கும்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
என்னடா என்னது இது உன் காதலியா? இவன் தள்ளிட்டு வந்தானா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துல சுரண்டி வச்சிட்டியாடா?
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டுல இருந்து வெளியே வரணும். திரிஷா விட்டு இருந்து முதல்ல வெளியே வந்தா தான், திரிஷா விட்டு இருந்து முதல்ல வெளியே வந்தா தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும்.
கரெக்ட், நியாயமான பேச்சு.
பேட்டி சம்பந்தமா பெண்கள் அமைப்புகள் நிறைய
தரப்புல இருந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க சார்.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா, மௌன விரதமா? ஏன்
அது வந்து
எந்த இடத்துல இல்ல. ஆனா என்னவோ திடீர்னு பெண்களுக்கு அப்படியே அவமானம் நடந்துட்ட மாதிரி ஒரு சின்ன விஷயத்த ஊதி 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 பெருசு பண்ண பாக்குறாங்க.
அப்ப என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
நீங்க ஒரு மகளிரா இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
எங்களை பொறுத்த மட்டில் பெண்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுக்கக்கூடிய கட்சி, மரியாதை கொடுக்கக்கூடிய தலைவர். பெண்களுக்கெல்லாம் நாங்க எல்லாருமே, நான் பெண்கள் நிர்வாகிகள் எல்லாரும் இருக்கோம். நிச்சயமா அவர் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர். அதான்
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
பாஜக மாநில நயினார் அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார். ஒரு நடிகையோடு ஒப்பிட்டு அதை எப்படி வலுக்கும் கண்டனங்கள் தொடர்ச்சியாக.
அது அவங்க அரசியல், அது என்ன அரசியல் அல்ல.
கரெக்டா சொல்றானே.
இந்த விசிலோட வெயிட் என்ன இருக்கும்? எத்தனை கிராம் இருக்கும்? ஒரு 2 கிராம். இந்த 2 கிராமுக்கு தமிழ்நாடு அரசே பயப்படுதுங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அப்ப இந்த தம் துண்டு விசிலே இப்படி பயமுறுத்துச்சுன்னா தலைவர் அவர்களை எப்படியெல்லாம் பயமுறுத்தி இருப்பாரு?
குழப்பத்தை புழுத்த வேலையெல்லாம் இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
2026ல உங்க ஆதரவு யாருக்கு?
விஜயா? இவ விஜய் விஜய்னு சொல்ல சொல்றா.
நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பாக்குறேன். லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுவான், அப்பா விஜய்னு சொல்லுப்பா.
விஜய் விஜய், என் பேர் விஜய்ங்க. நான் ரசிகர் வந்து அஜித்.
அந்த அளவுக்கு ஏன் விஜய் மேல பாசம்?
இல்ல, நான் சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
அப்ப நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, என்னதான் விஜய்க்கு ஃபேன்ஸ் அவ்வளவு கிரேசியா இருந்தாலும் ஓட்டெல்லாம் மாறாது அப்படின்றாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் ஜெயிச்சா அதுக்கு பதில் சொல்றாரு.
கண்டிப்பா ஜெயிச்சாரு.
திமுக தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் RN Ravi மற்றும் நடிகை குஷ்பு ஆகியோர் குறித்து அவதூறாக பேசியதாக
ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு பேர் என்ன, கல்யாணம் பண்ணிக்காம எப்படி வேணா குர்த்தனம் பண்ணலாம்னு பேசி மாட்டின்டாங்க. இல்ல இல்ல, குஷ்பு சுந்தர் சி
வழக்கு தொடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
அவன் ஒரு மாவீரன்டா, எச்ச சோறு. அவன் ஒரு மாவீரன்.
அண்ணா, கோடைக்காலம் வந்து 2026ல மட்டும் தான் வந்துச்சா? 25ல ஒரு கோடைக்காலம் வந்தது, 24ல வந்தது, 23ல வந்தது, 22ல வந்தது, 21லயும் வந்தது. அப்பெல்லாம் அவர்களுக்கு கோடைக்காலம் கண்ணுக்கு தெரியாம தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு, இந்த நேரத்துல வந்து அவங்க கோடைக்காலம் உதவித்தொகைன்னு 2000 ரூபாய் கொடுப்பது என்பது வாக்குக்காக கொடுக்கக்கூடிய ஒரு காசாகத்தான் நாங்க பாக்குறோம்.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? என்ன பத்த ஐயா, என் அப்பு, இங்க பாரியா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்க வேலைக்கு போன இங்கே கடை. உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
மகளிர் உதவித்தொகை செகண்ட் டைம் அப்ளை பண்ணி பணம் வரலையா, என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். வீடியோ சேவ் பண்ணிட்டு பாருங்க. kmut.tn.gov.in இந்த கவர்மெண்ட் வெப்சைட் குள்ள போயிட்டு செகண்ட் டைம் அப்ளை பண்ணியும் பணம் வரல அப்படின்னு மேல்முறையீடு பண்ணலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அவர் உங்களுக்கா பண்ண தெரியாட்டி உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டை நீங்க எடுத்துட்டு போய் இ சேவை மையத்துல கொடுத்து நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். அவங்க உங்ககிட்ட 50 rupees charge பண்ணுவாங்க. இப்படி பண்றது வழியா நெக்ஸ்ட் மந்த்ல இருந்தே பணம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
Thank you, thank you.
Good afternoon sir. Sir, நீங்க நிறைய தலைவர்களோட ஒர்க் பண்ணிருக்கீங்க. அதுல உங்களுக்கு எந்த தலைவர் ரொம்ப பிடிக்கும்? அவங்கள எதுக்கு பிடிக்கும்?
நான் பல தலைவர்களை நீங்க சொன்னபடி நான் சந்திச்சிருக்கிறேன், பழகி இருக்கிறேன், பணியாற்றி இருக்கின்றேன். எனக்கு மிகவும் பிடித்த தலைவர் யார் என்றால் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள்தான் எனக்கு பிடித்தமான தலைவர். ஏன் என்று கேட்டால் மகாத்மா காந்தியினுடைய அகிம்சை வழியில் பின்பற்றியவர், ஜவஹர்லால் நேருடைய சோசியலிச கொள்கையை உள்வாங்கி அந்த வழி நடந்தவர், மார்க்சிஸ்ட் சிந்தனை எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி அதற்காக சிந்தித்து செயல்பட்டவர், மகளிர் முன்னேற்றத்தில் பெரியாரை பின்பற்றி சமூக நீதி கொள்கையை கடைபிடித்து வாழ்நாள் முழுவதும் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு கொடுக்க வேண்டும், பெண் கல்வி மிக முக்கியம், பெண்களுக்கும் உள்ளாட்சியிலே 33% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பெண்கள் 1 முதல் 5 வகுப்புகளில் தாயுள்ளத்தோடு ஆசிரியர்களாக பணியாற்ற வேண்டும் என்று எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கியதோடு மட்டுமல்ல, அன்னை இந்திரா போன்று ஒரு இரும்பு மனிதராக கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தவர் மறைந்த தலைவர் கலைஞர். ஆகவே அவர்தான் இந்த அப்பாவுக்கு ரோல் மாடல், அவர்தான் இந்த அப்பாவுக்கு பிடிக்கும்.
இந்த அயோக்கிய பையங்க தாம் பண்ற ஒரு அநியாயத்தை மறைக்கிறதுக்காக, அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்காக, மக்களை ஏமாற்றணுங்கிறதுக்காக உங்க காசு தான் கொடுத்த. ஆமா, மக்களுடைய காசு தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்தார். மக்களுடைய காசை மக்களுக்கே கொடுக்க கூடாதுன்னு நீ போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு வச்சிருக்க.
நிறைய காசு கொடுப்பாங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க, விசில்ல ஊதுங்க, காது கிளி விசில் ஊதுங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு.
காதுல வந்து ஊதட்டும், செவிலே வாங்கிட்டு போவாங்க. நயினார் நாகேந்திரன் விஜயனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசியது தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா தவறு. இப்ப த்ரிஷாவுக்காக நயினார் நாகேந்திரனை கண்டிக்கக்கூடியவர்கள் த்ரிஷாவை இப்படி பொதுவெளியில் அசிங்கப்படுத்திய கும்பல் யார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை த்ரிஷாக்கு கூவத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
G G.
என்ன இபிஎஸ், ஏன் இவ்வளோ பதட்டமா வரீங்க?
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தான் தடுக்க முடியல, அட்லீஸ்ட் மகளிர் உரிமை தொகையாவது தடுத்து நிறுத்துங்க ஜி.
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
அடே இபிஎஸ், உனக்கு விஷயமே தெரியாதா? அதை தடுக்க கேஸ் போட்டாச்சு.
Ladies and gentlemen, எல்லாருக்கும் ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்.
முக்கிய செய்திகள். மகளிர் உரிமை தொகை பெறுவோருக்கு இன்று காலை ரூ. 5000 வரவு வைப்பு.
நம்ம அரசு சார்பில் 5000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும். இந்த பிப்ரவரி மாசம் மட்டும் இல்லாம அடுத்த 2 மாசம் மார்ச் ஏப்ரலுக்கான உரிமை தொகை தவணைகளை சேர்த்து 3000 ரூபாயும் கூடுதலா கோடைக்கால செலவுகளை கருத்தில் கொண்டு மேலும் 2000 ரூபாய் சிறப்பு தொகையும் சேர்த்து 5000 ரூபாயை சிறப்பு மகளிர் உரிமை தொகையா 1,31,00,000 பெண்களுக்கு வழங்க உத்தரவிட்டிருக்கிறேன்.
கதை இப்படி போகுதா?
அடுத்த திராவிட மாடல் 2.0 ஆட்சி காலத்துல உங்களுடைய உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இந்தியாவே திரும்பி பார்க்க அளவுக்கு சாதிச்சு காட்டணுங்க நாங்க. அதனால எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடே வெல்வோம் ஒன்றாக.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
நான் வந்து பிஎஸ்சி பாட்டு இருந்தாலும் கூட எனக்கு இங்கிலீஷ் சரியா பேச வராது. அதுக்கு நான் ஒரு விஷயம் வச்சுட்டேன். டாம் குரூஸுக்கு தமிழ் தெரியுமா? அது மாதிரி எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. இல்ல உண்மையாதாங்க. இல்ல இது வந்து ஏதோ விளையாட்டா சொல்ற மாதிரி இருக்கு, உண்மையாதான். எனக்கு என் தாய்மொழி தெரியும், அவ்வளவுதான். அவருக்கு அவருடைய தாய்மொழி தெரியும். அத்தியாவசியம் கருதி எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம் இல்லையா? அத்தியாவசியம் இல்லாம நம்ம ஹிந்தி சமஸ்கிருதம் எல்லாம் கத்துக்கணும் தேவையே. என் பொழப்பு ஜப்பான்ல இருந்தா ஜப்பான் மொழியை நீ வேண்டானாலும் நான் கத்துக்குவேன். என் பொழப்பு கேரளால நடந்தா நீ வேண்டானாலும் நான் மலையாளம் கத்துக்குவேன். அதுதான் உண்மை. இது நீ இந்த ஹிந்தி கத்துக்கிட்டாகணும், சமஸ்கிருதம் கத்துக்கிட்டாகணும், சரி சமஸ்கிருதம் தான் கத்துக்கலாமான்னு ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் யாருமே மனுஷனுங்களுக்கு தெரியாதாமா அந்த மொழி.
फिर क्या? चुप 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 चुप। मोहम्मद बिन तुगलक जैसा अचानक आ गया नोटबंदी, उसमें क्या हुआ? आपने क्या बोला? जे इसमें ब्लैक मनी खत्म होगा, टेररिस्ट खत्म हुआ। क्या हुआ? हर दिन ब्लैक मनी मिल रहे। टेररिस्ट का बात तो मत ही करो। पहलगाम में क्या हुआ? अभी तक कोई पकड़ा नहीं गया, अभी तक कुछ नहीं हुआ। दिल्ली में आपके नाक के ऊपर ब्लास्टिंग हुआ, मतलब टेररिस्ट खत्म कर नहीं पाए, ब्लैक मनी खत्म कर नहीं पाए, फिर भी ये नोटबंदी और एक टॉर्चर ही है। आपके पास कोई सर्वे रिपोर्ट है कितना घुसपैठिया है, कितना बांग्लादेशी है, कितना रोहिंग्या है? चीख रहे हो, चिल्ला रहे हो, आगे आगे आगे, कहां से आया? आपके रास्ते से। फिर कितना है? आप बिहार को बोल रहे हो जीते हैं, कोई बोल रहे जीते हैं, कोई बोल रहे लूटे हैं, पता नहीं लूट कर जीते हैं कि नहीं, लेकिन ये बता रही हूँ बंगाल में आप वो कर नहीं सकते।
சொல்ற வார்த்தை என்ன செய்யறியா? நிறைவேற்றுறியா? சொட்டை சொட்டை ஆல்ரெடி ஒரு ஓட் வாய்ஸ் கொடுத்துருக்க சொட்டை.
மக்கள் விரோத திமுக ஆட்சியை தயவு செய்து அகற்றுங்க.
இந்த தேசத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.